ஜெய் பாலா. பாலா கடாட்சம் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மீண்டும் திருவாசகத்தேன் பருக அடியேனுக்கு பாக்கியம் அளித்த என்னுள் என்னை காத்து ரட்சிக்கும் ஸ்ரீ பாலா திரிபுரசுந்தரிக்கும், என் அப்பன் சர்வேஸ்வரனுக்கும், என்னுடைய தாய் தந்தையருக்கும், எனக்கு இதனை கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தோடு திருவாசகத்தேனை ஆரம்பிக்கின்றேன். ஸ்ரீ மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம், சாட்சாத் சிவபெருமானே எழுதிய இந்த வாசகத்தை படிப்போம். மாணிக்க வாசகர் பெருமானுக்கு போற்றி போற்றி, என்னுள் நிறைந்திருக்கும் சர்வேஸ்வரனுக்கு போற்றி போற்றி. பஞ்சாட்சரம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவபுராணம் திருச்சிற்றம்பலம். அடுத்து மாணிக்க வாசகர் எவ்வளோ அழகா போற்றுகிறார்னு பார்க்கலாம். ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். சர்வேஸ்வரா, என்ன அழகான வரிகள் தெரியுமா? ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி. அந்த சாட்சாத் சர்வேஸ்வரனுடைய பாதத்தை வணங்குகிறேன். எனக்கு தாயும் தகப்பனுமாக இருக்கும் தயாபரன் அவன், தாயுமானவன், அவனை நான் போற்றுகிறேன். தேசனடி போற்றி, ஒளிமயமாக நிறைந்திருப்பவன், அவனுடைய திருவடியை போற்றுகிறேன்.
நேயத்தே நின்று நிமலனடி போற்றி. நேயம்னா அன்பாக தூய்மையாக இருக்கும் இறைவனை போற்றுகிறேன். மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. என்னுடைய அடியேனோட மாயையை விலக்கி என்னுடைய பிறப்பை வந்து வேரோடு அறுத்து விட்டான். என்னை ஆட்கொண்டு விட்ட விதத்தை நான் என்னவென்று சொல்வேன்? என்னுடைய பிறவியெல்லாம் அறுந்து விட்டது. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. அவனுடைய இன்பத்தை நான் என்னவென்று சொல்வேன்? அவன் என்னை ஆட்கொண்ட விதத்தை நான் என்னவென்று சொல்வேன்? என்னுள் இருந்து அவன் தலையில் சுரக்கக்கூடிய அமிர்தமாக இருக்கின்றான், தேனாக இருக்கின்றான். சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் என் நெஞ்சத்தில் இருக்கின்றான், என் உள்ளமெல்லாம் நிறைந்து இருக்கின்றான், என் நினைவெல்லாம் நிறைந்து இருக்கின்றான். அவனுடைய நினைவாகவே இருக்கும் என்னை அவன் அருளாலே என்னை வந்து மெய்யுற செய்து விட்டான், மயக்கமடைய செய்து விட்டான். அவனை நான் வணங்குகிறேன். சிந்தை மகிழ என்னுடைய நினைவெல்லாம் அழியிற வரைக்கும் அந்த சிவபுராணத்தை நான் படிக்க வேண்டும். எண்ணமெல்லாம் அவன் நினைவாக இருக்க வேண்டும். அப்படி இருப்பதனால எனக்குடைய முந்த வினையோட வினைப்பயனை கூட அறுத்து விட்டான். உன் முப்பிறவில என்ன பாவம் பண்ணமோ இந்த பிறவியில இந்த சிவபுராணம் கேட்கின்றோம். அந்த முந்த வினையை அறுத்து இப்ப இருக்கிற வினையை அறுத்து அவன்கிட்ட நம்மள வந்து சேர்த்துட்டான். என்னவென்று நான் சொல்லுவேன்? இப்படி முற்பிறவியெல்லாம் ஒழிப்பவன், எப்பிறவியுள்ள தாக்கத்தையும் ஒழிப்பவன், அப்படிப்பட்ட சிவபெருமானே போற்றி போற்றி. அப்பா சர்வேஸ்வரா, என்ன ஒரு பாக்கியம், என்ன ஒரு அழகான வரிகள். மீண்டும் அடுத்து சிவபெருமானை எப்படி போற்றுகிறாருன்னு அடுத்ததுல பார்க்கலாம். மீண்டும் பஞ்சாட்சரம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஜெய் பாலா. நன்றி, வணக்கம்.